இந்த அத்தை வேற எப்ப பார்த்தாலும் வேலை செய்ய மாட்டேங்க வேலை செய்ய மாட்டேங்கன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காவ. இன்னைக்காவது ஏதாவது வேலையை செய்வோம். நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டா வேலை செய்யாம இருக்கோம்? நம்ம அப்படியே வளர்ந்துட்டோம்.
என்ன மருமகளே அதிசயமா இருக்கு, வராத இடத்துக்கெல்லாம் வந்திருக்க, இன்னைக்கு மழை வரும் போலயே.
எத்தை ஆமத்தை, நீங்க எப்ப பார்த்தாலும் நான் ஒரு வேலையும் செய்யல ஒரு வேலையும் செய்யலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறிய. அதான் ஏதாவது வேலை செய்யலாமேன்னு வந்தேன்.
என்ன திடீர்னு வேலையெல்லாம் செய்ய போறேன்னு சொல்லுங்க, ஒருவேளை நம்ம பஞ்சாயத்து வச்சையில திருந்திட்டாலோ?
எத்தை என்ன யோசிக்கிறீங்க? என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
சரி மருமகளே, நீயா வந்து கேட்கறதுனால உனக்கு ஈஸியாட்டு முதல்ல ஒரு வேலையை தாரேன். வெளியே இருக்கக்கூடிய விறகடுப்பை பத்த வச்சு ஒரு பெரிய பானையில நிறைய தண்ணி வச்சு சூடு பண்ணி வை.
இவ்வளவுதானே? சரிங்க அத்தை, நான் பண்ணி வைக்கிறேன். ஆமாத்தே, சுடு தண்ணி எதுக்கு?
இந்த வீட்டுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு, அதான் கொஞ்சம் வெண்ணி போட்டு உடம்ப கழுவுனோம்னா கொஞ்சம் வலி குறையும்ல, அதுக்குதான்.
அப்படியா? சரிங்க அத்தை, நான் போட்டு வைக்கிறேன்.
பரவாயில்லையே, சொன்ன உடனே கேட்டுட்டாளே, என்ன ஒரு அதிசயமா இருக்கு. சரி பாப்போம் எத்தனை நாளைக்கு இது நடக்கும்னு.
இனிமே அத்தை பேச்சை கேட்டு ஒழுங்கா வேலை செஞ்சு அத்தைக்கு பிடிச்ச மருமகளா இருக்கணும்.
என்ன சின்ன பொண்ணு அதிசயமா இருக்கு, வீட்டை விட்டு வெளியிலே வரமாட்டா, இன்னைக்கு என்னடா வெளியில வந்து நிக்கா?
ஏக்கா ஆமாக்கா, இவ்வளோ நாளாக அப்படிதான் இருந்துட்டேன். எங்க அத்தை வேற ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்க ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்கன்னு சொல்லிட்டே இருக்காவ. அதான் சரி ஏதாவது நம்மளால முடிஞ்ச வேலையை செஞ்சு கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
ஆமா சின்ன பொண்ணு, எத்தனை நாளைக்கு தான் அந்த ரூமுக்குள்ளே நீ அடைஞ்சு கிடப்பா? ஏதாவது வெளியில வந்து வேலைகளை செஞ்சதுதானே உனக்கு நேரம் போகும். ஆமா இப்ப இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா?
எங்க அத்தை தான் சொன்னாவ, முதல்ல உனக்கு ஒரு ஈஸியான வேலையை தரேன், எனக்கு ஒரே உடம்பு வலியா இருக்கு, கொஞ்சம் வெண்ணி போட்டு தாண்டாவ. அதான் வெண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஆமாக்கா, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒன்னும் இல்லை சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டு சிம்ரன் அக்கா கூட பேசிட்டு இருந்தேன். சரி வீட்டுக்கு போற வழியில பார்த்தா நீ வெளியில நின்றுட்டு இருந்தா, சரி வாங்கிட்டே பேசிட்டு போமேன்னு வந்தேன்.
ஆமாக்கா, உங்க வீட்டுல எல்லா வேலையும் யார் செய்வா?
நான் தான் சின்ன பொண்ணு எல்லா வேலையும் செய்வேன்.
உங்க மாமியார் உங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சு தருவாங்களாக்கா?
ஆரம்பத்துல என் மாமியார நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாவ. நான் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவிய கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்யதே நிப்பாட்டிட்டாவ. இப்போ நான் தனியா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமாக்கா, நானும் இதனால தான் வேலை செய்யறதுக்கே யோசிச்சேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவைய வேலை செய்தே நிப்பாட்டிடுவாவ. வேலை செய்து நிப்பாட்டினா கூட பரவாயில்ல, அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை வேற சொல்லிட்டு இருப்பாவ. அதனாலதான் அவசரப்பட்டு எல்லா வேலையும் நம்ம செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் வேலையை செய்யணும். அப்பதான் அவியலும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்வாவ, குறை சொல்லதுக்கு நேரமும் இருக்காது.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்லது சரிதான். நான் அவசரப்பட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சனாலதான் என் மாமியார் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க. அவ சாப்பாடு கூட போட்டு சாப்பிட மாட்டேங்க அவன்னா பாத்துக்கேன். சரி சின்ன பொண்ணு, அப்போ புறவு பார்ப்போம். சோறு வச்சு குழம்பு வச்சுட்டு வந்தேன், இனிமே தான் போய் கூட்டு வைக்கணும். நேரம் ஆயிட்டா போதும், சோறு ரெடியா சோறு ரெடியான்னு இந்த மாமியார் சத்தம் போட்டுட்டே இருப்பாவ. சரி நான் போயிட்டு வரேனா.
சரி அக்கா, போயிட்டு வாங்க.
மறுமலை தண்ணி நல்லா சூடாயிட்டா பாரு, சூடாயிட்டா அப்படியே எடுத்து பாத்ரூம்ல கொண்டு போய் மறுமலை.
ஆ சரிங்க அத்தே, பார்த்துட்டே எடுத்து வைக்கேன். ஆ தண்ணி நல்லா சூடாயிட்டு பாத்ரூம்ல கொண்டு வச்சிட வேண்டியதான். எப்பா வச்சாச்சு, வேலை முடிஞ்சு.
என்ன மறுமலை தண்ணி வச்சிட்டியா?
ஆமாத்தே வச்சாச்சு, நீங்க உடம்பு கழுவுங்க.
ஐயோ அம்மா எரியுதே எரியுதே, ஐயோ அம்மா எரியுதே எரியுதே.
எத்தே என்னாச்சு?
மறுமலை உடம்பெல்லாம் எரியுது மறுமலை. ஐயோ அம்மா உடம்பெல்லாம் எரியுதே உடம்பெல்லாம் எரியுதே.
எத்தே நல்லா உடம்பு எரியுதா? நீங்க தானே சொன்னீங்க உடம்பு வலின்னு, அதனால கொஞ்சம் டைகர் பாம்பா தண்ணியில கலந்தேன்.
அடிப்பாவி மருமலை, டைகர் பாம்பை தண்ணியில கலந்துட்டியா? ஐயையோ எரியுதே எரியுதே.